Welcome to Tasty Cook. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது டிஃபன் சாம்பார் ரெசிபி தாங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது தோசைக்கு, இட்லிக்கு, வெண்பொங்கலுக்கு சட்டுன்னு ஒரு செய்யக்கூடிய ஒரு டிஃபன் சாம்பார் ரெசிபி தாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ நான் போடுற புதிய வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் என்னுடைய வீடியோவை பார்க்கலாம். நிறையா பேர் வீடியோ பார்க்குறீங்க, அப்படியே விட்டுறீங்க. வீடியோலாம் போய் பாருங்கள். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுருக்கேன். இப்போ கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் சூடானு கடுகு, வெந்தயம், ஜீரகம். இது இப்போ கடுகு வெந்தயமும் பொரிஞ்சிருச்சு. இப்போ இதிலே நம்ம கொஞ்சமாக சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு மிளகாய், ரெண்டு வத்தல், கருவேப்பிலை. இப்போ இதை நம்ம ரெண்டு ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுக்குருவோம். இப்போ இதில் நான் தக்காளி கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். இப்போ இதையும் நம்ம வதக்கி விட்டுக்குருவோம். இப்போ தக்காளி எல்லாம் நல்லா வதக்கியாச்சு. இப்போ இதில் நான் கொஞ்சமாக ஒரு டிஃபன் சாம்பாருக்கு நம்ம எவ்வளோ காய் போடணுமோ அந்த அளவுக்கு நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். கம்மியாகவே சேர்த்துக்கிட்டால் போதும். நமக்கு சாம்பார் ஊற்றும் போது அங்கங்கே காய் இருக்கணும், அந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. காய்க்கு தேவையான உப்பு சேர்த்து நம்ம வதக்கி விட்டுக்குருவோம். இப்போ இதில் ரெண்டு ஸ்பூன் டிஃபன் சாம்பார் பொடி, அரை ஸ்பூன் மிளகாத்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், இதில் இப்போ பெருங்காயத்தூள், இதையும் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம வ வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதில் நம்ம ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றி காயை வேக விட்டுக்கலாம். அஞ்சு நிமிஷம் வேக விட்டு எடுத்துக்குவோம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, நம்ம திறந்துக்கலாம். கொஞ்சம் ஓரளவுக்கு தண்ணி வற்றி இருக்குது. இப்போ இதில் இந்த ஸ்பூன் அளவுக்கு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் கடலை மாவு எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே நீங்கள் கரைச்சி வச்சுருங்க, ஊறிக்கிறோம். அதே இதில் ஒரு ரெண்டு மூணு கப்பு அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். கலந்து விட்டுக்கலாம். உடனே கலந்துருங்க.
நம்ம காய் வைக்க மொதல் ஒரு ஒரு கப் அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிருக்கோம். இப்போ ஒரு நாலு கப்பு, மொத்தம் ஒரு அஞ்சு கப்பு அளவுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றிக்கிறீங்களாக்கும். கடைசியில் நான் சாம்பார் அந்த பதம் வரும்போது நான் சொல்கிறேங்க எதுக்கு இவ்வளோ தண்ணி சேர்த்தோன்னா. இப்போ இதில் நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். சாம்பாருக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு இப்போ ஹை ஃப்ளேமில் கொதிக்க விட்டுக்கிறணுங்க. இனி மூடி போடக்கூடாதுங்க. ஒரு டக்குன்னு ஒரு டிஃபன் சாம்பார் செய்யணும், பருப்பு இல்லைனாலும் பரவாயில்லைங்க. இந்த மாதிரி காய் நம்ம வீட்டில் என்ன காய் இருக்கோ அதை வச்சுட்டு ஒரு டிஃபன் சாம்பார் ரெடி பண்ணலாங்க. டேஸ்ட்டும் அருமையாக இருக்குங்க. பருப்பு இல்லாத சாம்பார் எப்படி இருக்கும்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். இப்போ இது கொதி வரட்டும். இடையில நம்ம கிண்டி விட்டுக்கிறணுங்க. இப்போ ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம சிம்மிலே போட்டு நம்ம கொதிக்க விட்டு எடுத்துக்கிறலாம். இப்போ அஞ்சு நிமிஷம் நம்ம சிம்மில் போட்டாச்சுங்க. அஞ்சு நிமிஷத்துலேருந்து பத்து நிமிஷம் கூட நீங்கள் போட்டுங்க. லோ ஃப்ளேம்லேயே மூடி வச்சு அழகாக காய் எல்லாமே வெந்துருச்சுங்க. அருமையான டிஃபன் சாம்பார் இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோங்க. தோசை, இட்லிக்கு, வெண்பொங்கலுக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்குங்க. கடைசியில் மல்லி இலை தூவிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளுடைய அருமையான டிஃபன் சாம்பார் ரெடி ஆயிடுச்சு.